என்னோட பேர் பாரதி. என் அப்பா அம்மா வந்து கூலி வேலை பண்றாங்க, வீவிங் பண்றாங்க, தறி ஓட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து பிஎஸ்சி சிடிஎஃப் முடிச்சிருக்கேன். நான் புட்டிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆனனால ஒர்க்கை விட்டுட்டு வந்து நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் மேக்கப் வந்து கத்துட்டு இருந்தேன். ரீசெண்டாக தான் முடிச்சேன். டுவெல்த் வரையும் தான் போகணுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். காலேஜ் போகன்ற ஐடியா இல்லை எனக்கு. வீட்டோட இதை பார்த்துட்டு எங்க அப்பா அதையும் மீறி படிக்க வச்சாரு. தறி போட்டிருந்தாரு எங்க அப்பா, ஒரு நாலு தறி போட்டிருந்தாரு. ஆனா நாங்க ரெண்டு பேருமே அட் டைம்ல வந்து காலேஜ் போன டைம்ல வந்து அது முடியாதனால தறி வந்து வித்துட்டாரு. வித்துட்டு அவர் வேலைக்கே மறுபடியும் போயிட்டாரு. ஒரு நாலு தறி வச்சிருந்தாரு, மறுபடியும் வேலைக்கே போயிட்டாரு. அதனால அவங்க கொஞ்சம் லேர்ன் பண்ணி தரணும், அமௌண்ட் இல்லையா, அதனாலயே நான் மேரேஜ் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா கொஞ்சம் ஏஜ் ஆகுது அப்படின்றதுனால அவங்க மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இல்ல நான் காலேஜ் படிக்கும் போது வந்து என் அப்பா ரொம்ப கடன் வாங்கி தான் எனக்கு படிக்க வச்சாங்க. தறியில வித்து தான் படிக்க வச்சாங்க. அப்ப நான் அதெல்லாம் கொஞ்சம் அடைக்கணும் அப்படின்றதுக்காக என் தம்பி அதே மாதிரிதான், அவன் டிப்ளமோ தான் முடிச்சிருக்கான். முடிச்சுட்டு அவன் ஒர்க் போயிட்டான். மிஷினரி ஒரு டிகிரி பண்ண சொல்லுன்ற போது அமௌண்ட்டுக்காகவே அவன் வந்து வேணாம், இல்லை நான் ஒர்க் போய்க்கிறேன் அப்படின்றதுக்காக பண்ணிட்டாங்க. அதனால நான் அதுக்காக அமௌண்ட் கண்டிப்பா எனக்கு வேணும் அப்படின்றதுக்காகவே நான் ஒர்க் போக ஆரம்பிச்சேன். எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்றதுக்காக இல்லை, ரெண்டு பேத்துக்குமே ரெண்டல் வீடு தான். அதனால வீடாச்சும் ஒண்ணு வேணும் அப்படின்றதுக்காக எனக்கு கண்டிப்பா வேலைக்கு போகணும். எல்லாருமே என் வீட்டுல எல்லாருமே ஒர்க் போறாங்க, ஏதாச்சும் ஒரு இதுல போறாங்க. ஆனா எனக்கு மட்டும் இந்த மாதிரி எதுவும் இல்லாத மாதிரி இருந்தங்காட்டி போறேன். எனக்கு ஒர்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து கோயம்புத்தூர் சைடு தான் போவேன். எனக்கு இந்த சைடுல வந்து அந்த சேலரியில கிடைக்காது. பேசிக் சேலரி டென் டுவெல் அந்த மாதிரி தான் தருவாங்க. எனக்கு அங்க அங்க சேலரி இங்க தர மாட்டாங்க. அதனாலேயே எனக்கு அங்க செலவாயிருன்றதுக்காகவே நான் வேலை இல்லாம இருந்தேன். ஃபர்ஸ்ட் இதை எடுத்ததுக்கு வந்து நான் சிடிஎஃப் தான் முடிச்சிருந்தேன். நான் அதை காஸ்டியூம் டிசைனிங் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதுல பார்க்கும்போது எனக்கு மேக்கப் கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. அதனால நான் பேசிக் போய் கத்துக்கிட்டேன். ஆனா இப்ப சேலரி கிடைக்கும் போது ஒரு டென் செவன் அந்த மாதிரி தான் இந்த ரேஞ்சில் பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அது அந்த சேலரி வந்து நம்மளால இது பண்ண முடியாது. எல்லாமே சிக்ஸ் செவன் உள்ள புதுசா போறனாவே அவங்க அந்த சேலரி தான் கொடுக்குறாங்க. அது நம்மளால வீட்டுக்கு தர முடியாது இல்லையா? அதனால எனக்கு ஓனா பண்ணணும் அப்படின்றதுனால நான் அதை ட்ரை பண்ணேன். அதுக்கு என்னோட என் ஹஸ்பண்ட் தான் காரணம். அவங்களும் திடீர்னுல போ அவங்க விளையாடிட்டு இருந்தவங்க தான், அவங்க கிரிக்கெட் விளையாடிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு அவங்க அண்ணா வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதனாலதான் இவங்களுக்கு வந்து அதை பாத்துக்க வேண்டிய குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலதான் வந்து அவர் பிசினஸ் ஒர்க்கும் போயிட்டு இருந்தாரு. பட் அதுல அந்த அளவுக்கு கிடைக்கல. சரி ஓகே அப்படின்னு தான் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. டிஷர்ட் அந்த மாதிரி ரெடி பண்ணுவார், ஸ்போர்ட்ஸ் கடை வச்சிருக்காரு. அதனால எவ்வளவு அமௌண்ட் வந்தாலும் பரவாயில்ல, இதுல நான் எந்த அளவுக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பா இதுல பண்ணுவேன் அப்படின்ட்டு அவரு எனக்கு சப்போர்ட் பண்றாரு. எனக்கு கடை வைக்கிறனால நீ இல்ல கடை வைக்கிறனால வே நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், பினான்சியலாவும் சப்போர்ட் பண்றேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி அவங்க கடை வச்சிருக்காங்க. ஆல்ரெடி அதுவே ஒரு பேலன்ஸா போகும்போது நானும் கடை வைக்க முடியாது இல்லையா? அதனால நான் ஒர்க் போலாம் அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்தேன். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிட்டங்காட்டி கண்டிப்பா நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நான். ஆனா பினான்சியலா இல்லாட்டியும் ஃபேமிலியோட சப்போர்ட் இருந்தா கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ணேன், பட் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இதுல ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் எனக்கு இதுல கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நான் நல்லா பண்ணுவேன், அவங்க இது பண்ற மாதிரி நல்லா பண்ணுவேன் நான் கண்டிப்பா. என் வீட்லயும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனா என் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க வீட்டுல இப்பயுமே அது பிரச்சனை இருந்துட்டாதான் இருக்கு. ஆஹ் எங்க அப்பா வந்துட்டு கடை பாத்துக்கோ அப்படின்ற அவளுக்கான விஷயத்த அவர் பண்ண விட மாட்டேங்கிறாரு. ஆஹ் கடை பாத்துக்கோ அப்படின்னு அவ எதுவுமே தனிச்சு போக முடியாது. மத்த ரெண்டு த்ரீ சிஸ்டர் இருக்காங்க, மத்த ரெண்டு பேர் நல்லா பண்ணுவாங்க. ஆனா இவ இவளை மட்டும் எப்படி சொல் வீட்டுக்குள்ளேயே டம்ப் பண்ணி வைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஆனா அவ எதுவும் பேசவும் மாட்டேங்கிறா. ஒரு ஒரு சில இடத்துல வந்து ஏதாச்சும் சண்டை போட்டு பண்றா, பட் அதை அப்படியே விட்டுறா, பண்ண மாட்டேங்கிறா. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லதான் செய்வாங்க. பட் அதெல்லாம் மீறி நம்ம ஃபைட் பண்ணி வந்தா மட்டும்தான் நமக்கு நமக்கு நமக்குன்னு ஒரு இடத்த இது பண்ண முடியும். அதனால கண்டிப்பா எல்லாருமே பண்ணுங்க. எனக்கு பெரிய சப்போர்ட் அதுல கிடைக்கும். ஏன்னா என் ஹஸ்பண்ட் அவர் மட்டும் பாத்துட்டு இருக்காரு. என் மாமியார் இப்ப ரீசெண்டா வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. பினான்சியலா ரொம்ப இதா இருக்குங்காட்டி அவங்களும் சேர்ந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நானும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் பண்றேன். அப்பா அம்மாக்கு இப்ப நான் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சா கூட, என் அப்பா அம்மா சைடுக்கு நான் பண்ணணும்னு நினைச்சா கூட நான் கண்டிப்பா நான் ஒர்க்கு போகணும் இல்லை. அதனால நான் ரெண்டு பேர்த்தையுமே பாத்துக்கிற மாதிரி தானே இருக்கும். இவங்க பண்றதை போய் நான் அமௌண்ட் எடுத்து போய் அவங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. கண்டிப்பா நான் வேலைக்கு போனா மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் எனக்கு இந்த மாதிரி நான் தன்விக்குல வந்து இந்த மாதிரி ஒரு ஆட் பார்த்தேன். பார்த்ததுனால ட்ரை பண்ண எனக்கு கிடைச்சிச்சு. பெண்கள்னாலே வேலைக்கெல்லாம் விட போகக்கூடாது அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா என் வீட்டு சைட்ல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதனால எனக்கு இது கிடைச்சிச்சு. இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் வேலைக்கு போறதே என் வீட்டுல வேணாம்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஒர்க்கே வேணாம், மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இருந்தாங்க. நான் வேலைக்கு போறதே ரொம்ப இது பண்ணி தான் போனேன். இல்லை கண்டிப்பா மேரேஜ்க்கு முன்னாடி எப்படி சொல்றது, வீட்டுல இருக்கும்போது என் அப்பா என் வேலைக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் வெறும் டிகிரி மட்டும் தான் முடிச்சேன். முடிச்சதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணலாம் அந்த ஐடியால இருந்தாங்க. ஆனா ரொம்ப இது பண்ணிட்டு நான் போய் தான் ஆவேன் அப்படின்றதுக்காக நான் வேலைக்கு கோயம்புத்தூர் போய் போயிருந்தேன். ஆஹ் ஒரு த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் பண்றேன்னு சொன்னாங்காட்டி தான் நான் வந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் என் வீட்டு சைடு இருந்துட்டு என் ஹஸ்பண்ட் சைடு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி வேலைக்கு விட்டாங்க. ஒரு ஃபோர் மந்த்ஸ் வந்து நான் வேலைக்கு ஒர்க் பண்ணேன். அப்புறம் ஏதாச்சும் கத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மேக்கப் ஃபீல்டில் வந்து வந்தேன். எனக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ஆனா எனக்கு எந்த வேலை இல்லாதனால எனக்கு ஏதாச்சும் ஃபினான்ஷியலாக நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். அதுக்கு எனக்கு அமௌண்ட் ரீதியாக எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. பேசிக் வரையும் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா நான் ஏதாச்சும் பண்ணலாம். எனக்கு இந்த மாதிரி கிடைச்சங்காட்டி எனக்கு ஓகே, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்காக thanvi boutique and Gayathri மேம்க்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேன்.